Mahabharatam Adi Parvam. Upaparva 15. ராஜ்யலம்ப பருவம். இந்திரபிரஸ்தம் உருவாக்கம் மற்றும் நாரதரின் வருகையும் தர்மத்தின் சட்டங்களும். Pandavas களுக்கு ராச்சியத்தை பிரித்துக் கொடுத்த திருதராஷ்டிரன் அவர்களுக்கு காண்டவப்பிரஸ்தம் என்ற வறண்ட நிலத்தை வழங்கினார். அது முட்களும் கற்களும் நிறைந்த காடாக இருந்தது. அங்கே வாழ்வது சாத்தியமற்றது என்று Kauravas எண்ணிச் சிரித்தனர். ஆனால் Pandavas களுக்கு துணையாகச் சாட்சாத் Krishna பரமாத்மா இருந்தார். Krishna தேவசிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து அங்கே ஒரு மிக அழகிய நகரத்தை நிர்மாணிக்குமாறு கட்டளையிட்டார். விஸ்வகர்மா அந்த இடத்தை ஒரு சொர்க்கமாக மாற்றினார். அதற்கு இந்திரபிரஸ்தம் என்று பெயரிடப்பட்டது. இந்திரனின் தலைநகரான அமராவதிக்கு நிகராக அந்த நகரம் விளங்கியது. இந்திரபிரஸ்தத்தில் Draupadi யுடன் Pandavas ஐவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஒருமுறை நாரத முனிவர் அவர்களை சந்திக்க வந்தார். அவர் அவர்களுக்கு ஒரு நீதிக் கதையை சொன்னார். சுந்தன் மற்றும் உபசுந்தன் என்ற இரண்டு அசுர சகோதரர்கள் ஒரு பெண்ணால் எப்படி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு அழிந்தார்கள் என்பதை விளக்கினார். சகோதரர்களுக்குள் Draupadi யால் பிளவு வந்துவிடக்கூடாது என்பதற்காக நாரதர் ஒரு சட்டத்தை வகுத்தார். Draupadi ஒரு சகோதரருடன் தனிமையில் இருக்கும் போது மற்ற சகோதரர்கள் அங்கே நுழையக்கூடாது. அப்படி நுழைந்தால் அவர் ஓராண்டு காலம் வனவாசம் செய்ய வேண்டும் என்றார். Pandavas இதற்கு முழுமனதுடன் சம்மதித்தனர். தர்மபுத்திரர் Yudhishthira இந்திரபிரஸ்தத்தின் அரசராக முடிசூட்டப்பட்டார். அவரது ஆட்சியில் மழை பெய்தது, மக்கள் நோயின்றி வாழ்ந்தனர், எங்கும் அறமே தழைத்தோங்கியது. ஆனால் ஒருநாள் Arjuna அறியாமல் செய்த ஒரு செயலால் இந்த ஒப்பந்தம் மீறப்பட்டது. அதுவே Arjuna இன் புனித பயணத்திற்கு அடிகோலியது. அடுத்த உபபருவத்தில் Arjuna வனவாச பருவம் மற்றும் அவர் சந்தித்த அப்சரஸ் கன்னிகைகள் பற்றி விரிவாகக் காண்போம்.